அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய கிருபையினால் அவனது அளப்பெரிய நாட்டத்தினால் எப்படி அல்லாஹுடைய இல்லமான இந்த மதரசாவில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்துள்ளானோ அதே போல இரையச்சமுடைய ஈமான் கொண்ட மக்களுக்காக அல்லாஹு தாலா தயார் செய்து தயார் செய்து வைத்துள்ள அந்த சொர்க்கத்தில், குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்திலும், குறிப்பாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் பிரவேசிக்கக்கூடிய நன்மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நம் குடும்பத்தார்கள் அனைவரையும் உலக முக்மீன்கள் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். நாம் எதை கேட்டோமோ எதை கேட்க இருக்கிறோமோ அதனை நமது உள்ளத்தில் உள்வாங்கி அதை நமது வாழ்விலும் செயல்படுத்தி அதை நம்ம மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். போன வாரம் எந்த பயான் பார்த்தோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த சில சிறப்புகளை குறித்து நம்ம பார்த்தோம், அப்படிதானே? பொதுவா என்ன பார்த்தோம், என்னென்ன பார்த்தோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை கேட்கும் பொழுது ஏதோ ஒரு யாருடைய வரலாறுகளையும் நம்ம கேட்டது போல நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய முன்மாதிரி, நாம் யாரை பார்த்து இந்த உலகத்துல வாழணும், யாரை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை திருத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அழகிய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நம்ம நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை கேட்கும் பொழுது அது அப்படியே நம்ம என்ன செய்யணும்னா, அந்த காலத்துல நம்ம வாழல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஆஹ் எப்படியான செயல்முறை கொண்டவர்கள், எப்படியான உருவ அமைப்புகள் கொண்ட எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம பேச்சின் வழக்கிலும் நாம் எழுத்தின் வழக்கிலும் புத்தகத்தின் மூலமாகத்தான் இவ்வளவு நாட்களாக இனிமும் கியாமத் நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இப்படியான வரலாறுகளை நம்ம படிக்க போறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் கேட்கும் பொழுதும் படிக்கும் பொழுதும் சில பல கற்பனைகளோடு, இந்த கற்பனைகளை வெறுமனமே கற்பனையோடு விட்டு விடாமல் அதுல உள்ளத்துல ஒரு வரைபடமாக, ஒரு புகைப்படமாக, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்திருப்போம். அதே பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீ அந்த சின்ன வயசுல உன்னை பார்த்தேன்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்வோம், அந்த அளவுக்கு ஒரு சின்ன சாதாரண ஒரு ஒரு மனிதரை, ஒரு சின்ன ஒரு வயதுல இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் நம்ம பார்க்கும் பொழுது பெரிய வயசாகும்போது ஒரு அடையாளம் தெரியும். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை ஒவ்வொரு வருடமும் அல்ல, தினந்தோறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை கழியாது, அப்படிதானே? ஓ அதனாலதான் அல்லாஹு தாலா தொழுகையிலேயே அப்படியே நினைவு கூறுவதற்காக சலா சலவாத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் தொழுகையிலே நமக்கு ஆக்கி கொடுத்துட்டான். அதனால இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை பேசும் பொழுதும் கேட்கும் பொழுதும் படிக்கும் பொழுதும் முழுமையாக அதை உள் உணர்ந்து அதனை புரிந்து கொண்டு அதனுடைய உள்ளத்தில் நாம் வந்து அதை முழுமையாக சேமிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஓதப்பட்ட குர்ஆன் வசனம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. அல்லாஹு தாலா இரவு பகலை குறித்து சொல்கிறான். குர்ஆன்ல நிறைய இடத்துல பல நூறு இட இட இடங்களில் இரவு பகல்களை அல்லாஹ் சொல்றான். என்னுடைய வல்லமை இந்த வானத்தை படைத்தது, என்னுடைய வல்லமை இந்த பூமியை படைத்தது, என்னுடைய வல்லமையில் உள்ளது கடலும் கரைகளும் மலைகளும் மரங்களும் எல்லாமே வல்லமை அப்படின்னு சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் இரவில் இருக்கக்கூடிய உறக்கத்தை கூட என்னுடைய என்னுடைய வல்லமை என்று சொல்கிறான். இரவில் நாம் உறங்கக்கூடிய உறக்கம் கூட அல்லாஹுடைய வல்லமையில் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாம். அல்லாஹு தஆலா இந்த வசனங்கள் முழுக்க இரவு என்பது உங்களுக்கு ஓய்வு ஓய்வெடுப்பதற்காகவும் மச மச மனாசிக்கும் இரவை உங்களுக்கு ஓய்வெடுப்பதற்காகவும் பகலை என்னுடைய அருள்களிலிருந்து நீங்கள் தேடிக்கொள்வதற்காகவும் நான் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கறத அல்லாஹு தாலா இந்த வசனங்கள் மூலியமா நமக்கு தெரியப்படுத்துறான். பகல்ல அல்ஹம்துலில்லாஹ் நம்ம யாரு அதற்கான இல்ம நம்ம கற்றுக் கொடுக்கவே தேவையில்லை. எப்படி பொருளாதாரத்தை மனிதன் சேகரிக்கணுமோ சேமிக்கணுமோ தேடணுமோ எல்லாமே அந்த மனிதன் இயற்கையிலேயே என்ன செஞ்சிருவான், தேட ஆரம்பிச்சிருவான். ஆனா இரவு உறக்கம் என்பது அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய நிஅமத். நினைச்சா உறங்குற உறங்கிற முடியாது. அது ஒரு சில பேருக்கு உறக்கம் வருவதற்கு எத்தனையோ ஆஹ் மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆஹ் திக்ருக்கள் சலவாத்துகள் என்ன ஓதுனாலும் என்ன செய்யாது, தூக்கம் வராது. உறக்கம் என்பது அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய வல்லமை, ஒரு அத்தாட்சி, ஒரு நிஅமத். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தஆலா அதனால தான் சொல்லி காட்டுவான், ஆஹ் அந்த நீங்கள் இரவில் உறங்கும் பொழுது ஓதக்கூடிய துவா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய துவா நம்ம சொல்லி கொடுத்திருப்போம் இல்லையா, அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா. உறக்கம் என்பது ஒரு சிறு மரணம். ஆனா இந்த இதுல எல்லா கிதாபுகளையும் தர்ஜுமா எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னா, யா அல்லாஹ் உன்னுடைய பேரை கொண்டு நான் மவுத்தாகிறேன் அப்படின்னு போட்டிருக்க மாட்டாங்க. அப்படின்னு மட்டும் அர்த்தம் தெரிஞ்சு எந்த கிதாப்லயாவது போட்டா மனுஷன் ஓத மாட்டான், அது வேற விஷயம். இது என்னது அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு மவுத்தாகிறதா அப்படிங்கிற மாதிரி. ஆமா, ஆஹ் அதனால யா அல்லாஹ் உன்னுடைய பேரை கொண்டு உறங்கி தூங்கி காலையில் என்ன செய்யற, உன்னுடைய பேரை கொண்டே விழித்தெழுகிறேன். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா. அதனால தான் சிறு மரணம் என்று ஆஹ் லைலுன் சுக்ரா, அதாவது சிறு உறக்கம், இரவுல உறங்கக்கூடிய சிறு உறக்கத்திற்கு பேரு சிறு மரணம். அந்த மரணத்தை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய பேசுவாங்க. அதாவது ஒரு சஹாபி வந்து இப்படி கேள்வி கேட்பாங்களா, அல்லாஹுடைய தூதரே, சொர்க்கத்துல எங்களுக்கு வந்து உறக்கம் உண்டா, நாங்க தூங்குவோமா சொர்க்கத்துல அப்படின்னு கேட்டு கேட்பாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உறக்கம் என்பது ஒரு சிறு மரணம். ஆனா அந்த ஒரிஜினல் மரணத்திற்கும் இந்த மரணத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த சிறு தூக்கத்தில், இந்த சிறு மரணத்தில் காதுகள் கொஞ்சம் வேலை செய்யும். ஏதாவது ஒரு பொருள் கீழே விழுந்துருச்சுன்னா யாராவது அரை உறக்கத்துல இருந்தோம்னா என்ன செய்வோம், பக்கத்துல பேசுறது கேட்போம், யாராவது கூப்பிடும் பொழுது எழுந்துருவோம். சில உள்ளங்கள், நம்மளுடைய உள்ளங்கள் கனவுகளாக கற்பனைகளாக கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு காட்சி தரும். அப்ப அதனால அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய தூதர் ஒரு சிறு மர மரணமாக இந்த தூக்கத்திற்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அவர்களிடத்துல கேட்ட சஹாபிக்கு இப்படி பதில் சொல்லுவாங்க, சொர்க்கம் என்பது சிறு மரணமோ பெரும் மரணமோ நிரந்தர மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கை சொர்க்கம். அதனால அந்த உலகத்துல தூக்கமே கிடையாது. சுப்ஹானல்லாஹ், அந்த சொர்க்கத்துல தூக்கமே கிடையாது. ஆனா துன்யாவுல கண்டிப்பா நம்ம தூங்கிதான் ஆகணும். நம்ம உறக்கம் என்பது ஆஹ் ஆமா உறக்கம் என்பது அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய நிஅமத். அதனால இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல இஷாவுக்கு பின்னாடி தேவையில்லாத ஆஹ் பொழுதுபோக்கு நிகழ்வுகள்லையோ வீண் பேச்சுகள்லையோ ஈடுபடாம முடிந்த அளவு சீக்கிரம் தூங்குவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். காலையில சுபுகுக்கு முன்னாடியே ஒரு தஹஜ்ஜத்துடைய நேரத்துல எழுவதற்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். இப்படி நிறைய குர்ஆன்ல நிறைய வசனங்கள் இரவையும் பகலையும் அல்லாஹு தஆலா அவனுடைய வல்லமையில் ஒன்று அப்படிங்கிறத சொல்லி காட்டுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா ஹாக்கா ரொம்ப அழகான முறையில ஓதுனாங்க மாஷா அல்லாஹ். சூரா ஹாக்கா நிறைய ஓதி பழகணும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஹாக்காவுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய அந்த ஞாபகத்தை மறுமையை குறிக்கக்கூடிய வார்த்தையும், நம்மளுடைய நிலைமை மறுமையில எப்படியெல்லாம் இருக்கும், நம்மளுடைய அமால் நாமா பட்டம் எப்ப பட்டோலை வலதுகரத்தில் வாங்கினால் எப்படியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், இடதுகரத்தில் வாங்கினால் எப்படியான கை சேதங்கள் இருக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த ஹாக்கா சூரா உள்ளடக்கியிருக்கு. ஹாக்கா என்றால் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹாக்கா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிச்சயமானது, உறுதியானது, கண்டிப்பா வந்துரும். எது? மறுமை நாள். அல் ஹாக்கா மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா. அந்த ஹாக்கா என்கின்ற வார்த்தை மூன்று முறை அல்லாஹு தஆலா மீட்டி மீட்டி சொல்கிறான், மடக்கி மடக்கி சொல்கிறான். நிறைய சூறாக்கள் அல் காரிஆ மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ, எதையெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்ல ஒரு ஒரு உறுதிப்பாட்டை, ஒரு உறுதியை நம்மளுடைய மனிதனுடைய உள்ளத்துல அதை போய் ஆழ பதிவதற்கு மீண்டும் மீண்டும் அல்லாஹு தாலா ஒரு வார்த்தையையோ ஒரு வசனத்தையோ சொல்கிறான் என்றால் அதுல பல அர்த்தங்கள் கொண்டது இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த ஹாக்கா சூறாவை நிறைய நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதணும், அது மனநமிடக்கூடியவர்களாக இருக்கணும், அதனுடைய தர்ஜுமாக்களை இன்ஷா அல்லாஹ் படிக்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்னைக்கு நம்ம எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹுடைய கிருபையினால ரபியுல் அவல் என்கின்ற ஒரு புனிதமான ஒரு மாதத்துல இருக்கிறோம். அதனால இந்த மாதம் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை குறித்தும் அவர்களுடைய கண்ணியத்தையும் அவர்களுடைய சிறப்புகளையும் குறித்தும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பேசிட்டு வர்றோம். அதன் தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது அறிவார்ந்த, அதாவது அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவார்ந்த அணுகுமுறைகளை குறித்து நம்ம பார்க்க போறோம். அணுகுமுறைகள், அதாவது யாரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஏனால் ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் இருக்கலாம், பதவிகள் இருக்கலாம், கண்ணியமும் சிறப்பும் இந்த உலகத்தில் நிறைந்திருந்தால் கூட ஒரு சக மனிதனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அணுகுமுறை மட்டும் கற்றுக்கொள்வது ஆகச் சிறந்தது.
அந்த அணுகுமுறை இருந்தால்தான் மனிதர்களுடைய அன்பிற்கும் மனிதர்களுடைய கண்ணியத்திற்கும் நம்ம என்ன செய்ய முடியும், பங்கு கொள்ள முடியும். சுபஹானல்லாஹ். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு அணுகுமுறைகளையும் நம்ம எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில அது ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். அறிவார்ந்த அணுகுமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டு. எந்த அளவுக்கு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, நபிமார்களுக்கே ஒரு அழகான ஒரு குணம் என்றால் மற்றவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு தோதுவாக, அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு தீர்வாளியாக அவர்களை எப்படி அணுக வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு இல்மை, ஒரு கல்வியை அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு கொடுத்துட்டான். ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கிடுவோமே, அவங்களுக்கு நிறைய தீர்வு இது வரும், அதாவது வழக்குகள் வரும், தீர்ப்பு சொல்லுவாங்க. அவங்களுடைய தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இதுதான் வேலை. அது ரொம்ப பிரபலமான ஒரு வழக்கு. அந்த ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையன் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய விவசாய நிலத்துல ஆடை மேய்ச்சிருவான். மேய்க்கும் பொழுது என்ன ஆகும், ஆஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை விட திருத்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை விட சிறந்த தீர்ப்பு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மக்களிடத்துல அணுகுமுறையை மேற்கொள்வது, இது எப்படி நடந்து கொள்ளணும், எப்படியான தீர்வுகளை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த இல்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டும் நபிமார்களுடைய வாழ்க்கையை கொண்டும் நம்ம இன்ஷா அல்லாஹ் எடுத்து நடக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மெல்லாம் முல்லா கதைகளை கேள்விப்பட்டிருப்போம், அப்படிதானே? முல்லா நசுருதீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவை நாயகராக இந்த உலகத்துல வாழ்ந்து மரணிச்சுட்டு போனவங்க. நிறைய தத்துவங்களின் மூலம் அவர் அவர்களுடைய நகைச்சுவை நகைச்சுவைகளை கொண்டு தத்துவமான சில விஷயங்களை மனிதர்களுக்கு உணர்த்துவாங்க. அதுக்குதான் இப்படி வேடிக்கையா சொல்லுவாங்க, முல்லா வந்து சத்தமா சொல்லிட்டு இருந்தார், அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அப்படின்ட்டு. ஏன் முல்லா எதுக்காக இப்படி சத்தமா சொல்றீங்க, ஏன் என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்னுடைய கழுதையை காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கழுதையை காண் காணுங்கிறதுக்கு அல்ஹம்துலில்லாவா? ஆமா, நல்ல வேளை அந்த கழுதைக்கு மேல நான் இருந்தேன்னா நானும் தொலைஞ்சிருப்பேன்ல. ஆஹ் ஆஹ் அது என்னன்னா, ஒரு ஒரு எப்பயுமே நம்ம ஏதாவது எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய மனிதர்களை இப்படி வந்து பாசிட்டிவ் திங்கிங்கா நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கிறணும். நெகட்டிவா ஏதாவது எடுத்துக்கிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அது பெரிய ஒரு பிரச்சனை கொண்டு போய் முடிஞ்சிரும். ஒரு உறவு முறிவதற்கும் சரி, ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கும் சரி, ம- மனக்குழப்பங்கள் ஏற்ப ஏற்படுவதற்கும் சரி, இது ஒரு காரணமாக மாறிடும். அதனால கட வரக்கூடிய பிரச்சனைகளையும் வரக்கூடிய மனிதர்களுடைய சில எதிர் வாக்குகளின் மூலம், எதிர் வாக்குவாதத்தின் மூலம் நம்ம நல்ல ஒரு அணுகுமுறையை இன்ஷா அல்லாஹ் அஹ் எடுத்து நடக்கக்கூடியவங்களா இருக்கணும். அதே முல்லாவுடைய மனைவிக்கும் பயங்கரமான ஒரு நகைச்சுவை ஒரு கலந்த ஒரு இதுதான், ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு பொருத்தம். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா முல்லா கதைகள்னு கித்தாபே இருக்குது, பெருசு பெருசா இருக்குது, நிறைய படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதுல அவங்க மனைவி என்ன செய்வாங்களாம், முல்லா வந்து கடை தெருவுக்கு ரொம்ப ரஷ்ஷா இருக்குமா அன்னைக்கு ஃபுல்லா கடை. இப்ப முண்டி அடிச்சு அப்படியே ரொம்ப இது பண்ணி வரும்போது அவருடைய கோட்ல ஒரு நீல முடி மாட்டியிருக்குமா.
அப்ப அந்த மனைவி என்ன செய்வாங்களா, இது என்ன முல்லா, இது என்ன முடி இப்படி நீளமா இருக்குதே, ஆஹ் நான் என்ன உனக்கு நான் எவ்வளவு ஒரு இதுவா இருந்தேன், நீ ஏதோ துரோகம் பண்றீங்க அப்படி இப்படின்ட்டு என்ன செய்யறாங்க அந்த மனைவி சொல்றாங்களா, ஐயோ இது என்ன கூட்டத்துல நான் எப்படியோ வந்தேன், அது எப்படியோ மாட்டிக்கிருச்சு, நான் இதுக்கு எந்த ஒரு காரணமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்ப அந்த மறுநாள் என்ன செய்வாங்களா, அந்த முல்லா நல்ல சட்டையெல்லாம் உதறி இனிமே இது எதுவும் இருந்துராம அது வேற அப்படின்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் உதறிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போவாங்களாம். போகும் பொழுது வெள்ளை முடி வந்திருக்குமா. அப்ப அந்த மனைவி சொல்லுவாங்களா, ஐயோ போயும் போய் ஒரு வலை வயதான ஒரு மூதாட்டியவா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்களா. ஐயோ அன்னைக்கு அதே மாதிரி கடை தெருவு ஒரே ரஷ்ஷு, அது இயற்கையாக ஏற்பட்டது. இப்ப மறுநாள் என்னன்னா இன்னும் நல்ல கிளியரா சட்டையுடைய பட்டன் எல்லாத்தையும் பார்த்து பர்ஃபெக்டா போவாரா முல்லா. அப்ப அந்த மனைவி சொல்லுமா, போய் போய் தலையில முடி இல்லாத பொம்பளையவா அப்படின்னு சொல்லுவாங்களா. சுப்ஹானல்லாஹ். அப்ப இதுக்கு எந்த என்ன தீர்வு சொல்ல முடியும்? ஒண்ணும் சொல்ல முடியாது. இப்படி சில மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா புரிந்து கொள்ளாம சந்தேகப்பட்டு கொண்டு சில மனிதர்களுடைய அணுகுமுறை இப்படிதான் இருக்கும். என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் என்னதான் நம்ம சொன்னாலும் என்ன செய்யறது இல்ல, ஆஹ் கேட்கிற மாதிரியான அந்த சூழ்நிலைகள் இருக்காது. இப்படியான மனித கூட்டத்திற்குள் வாழக்கூடிய நமக்கு அணுகுமுறை என்கின்ற ஒரு இல்மு, ஒரு கல்வி கட்டாயம் நமக்கு வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றுல தெரிந்த விஷயங்கள் தான். ஆனா இது எல்லாமே என்னை ஆச்சரியப்படுத்திய வரும் என்னை ஆச்சரியப்படுத்திய சில சம்பவங்கள். எல்லாருமே திரும்ப திரும்ப பேசினதுதான். இருந்தாலும் மறுபடியும் கேட்கும் பொழுது அணுகுமுறை இப்ப வரைக்குமே பல முறை இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டுட்டோம். இருந்தாலும் மக்களிடத்துல பழகும் பொழுது மக்களிடத்துல அந்த அணுகுமுறையை வந்து நம்ம பயன்படுத்துறோமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைக்குள் நுழைந்து அவர்கள் எப்படி குடும்பத்தார்களோடு நடந்து கொண்டார்கள், எப்படி சிறுவர்களோடு நடந்து கொண்டார்கள், எப்படி கைதிகளோடு நடந்து கொண்டார்கள், எப்படி சக சஹாபாக்களோடு நடந்து கொண்டார்கள், எப்படி எதிர்நாட்டு அரசர்களோடு நடந்து கொண்டார்கள் என்கின்ற அவர்களுடைய அணுகுமுறையை ஒரு பெரும் பார்வையாக நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில அவர்களுடைய வரலாற்றை கவனிக்கணும். ஆஹ் பத்ரு போர்க்களம் முடிந்த ஒரு தருணம். மக்காவுல இருக்கக்கூடிய குறைஷிகள் எல்லாம் பயங்கரமான ஒரு கோபத்துல இருக்கிறாங்க. ஏன்னா பொருட்களை இழந்து, உயிர்களை இழந்து, உறவுகளை இழந்து, தோல்விய வந்து ஆஹ் இது பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்கத்த அரபு பெண்கள் எல்லாம், நீங்கள் எல்லாம் இப்படியா, நீங்கெல்லாம் என்ன தலைவர்கள், நீங்கெல்லாம் ஏன் இப்படி ஒரு ஆண்களாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியது மக்கத்து குறைஷிகளுக்கு அந்த பத்ருடைய போர்க்களம். இப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு மலைக்குன்றுல இரண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது சஃப்வான் இப்னு உமையா, உமைர் இப்னு உமை இப்னு வஹப் அப்படின்னு என்கின்ற இரண்டு சஹா இரண்டு மனிதர்கள் பேசி கொண்டு இருக்கிறாங்க.
என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? ச்சே, என்னப்பா இப்படி நடந்துருச்சு, இவ்வளவு பெரிய ஒரு தோல்வி ஆயிடுச்சு, நம்ம ஊருக்குள்ள தலை காட்ட முடியலையே, இப்படி ஒரு தலைகுனிவை இந்த முஹம்மது ஏற்படுத்திட்டாரு அப்படின்ட்டு இந்த உமைர் சொல்றாரு. உமைர் சொல்லிட்டு இன்னும் சொல்வாரா, எனக்கு மட்டும் கடன் இல்லாம, எனக்கு வந்து குழந்தை குட்டி இல்லாம, பொறுப்புகள் இல்லாம இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோயேன், இப்பயே போய் உமர் நான் முஹம்மதை நான் என்ன செஞ்சிருவேன், உன்னுடைய சல்லா சல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு வெறியோடு இருக்கிறேன், நான் அவ்வளவு ஆத்திரத்தோடு இருக்கிறேன், இவ்வளவு ஒரு தலைக்குனிவை இந்த முஹம்மது ஏற்படுத்திட்டாரே ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மலைக்குன்றுல உட்கார்ந்து ரொம்ப வருத்தத்தோடும் ரொம்ப ஒரு தோல்வியுடைய ம தோல்வி மனப்பான்மையோடு பேசி கொண்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது இந்த சஃபான் சொல்வாராம், அப்படியா, உனக்கு எப்படி முஹம்மதின் மீது கோபம் இருக்கிறதோ அதே போல எனக்கு பன்மடங்கு கோபமா இருக்குது. உனக்கு கடன் இருக்குதுன்னு சொல்றல்ல, நான் அந்த கடனை அடைச்சிடுறேன். ஆஹ் உனக்கு பொறுப்பு இருக்குன்னு சொல்றல, உன்னுடைய குடும்பத்தார்களுடைய பொறுப்பை நான் என்ன செஞ்சிடறேன், அத்தனை ஏத்துக்கிறேன். நீ என்ன செய்ய போற, கிளம்புறியா, இப்பயே நீ போய் போகிறியா, முகமதை முடி கொலை கொலை செஞ்சிடுறியா, அவருடைய ஆஹ் கதையை முடிச்சிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த சஃபான் என்ன செய்யறாரு, இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுறாரு. உமையா என்ன செய்யறாரு, அப்படியா, எனக்கு இந்த ரெண்டு மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நான் கிளம்பிடுவேன், நீ அது அந்த அதற்கான பொறுப்பை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு நீங்க சொல்றீங்க, அதனால நான் என்ன செய்ய போறேன், ஒரு மூன்று நாள் கழிச்சு போறேன். ஏன் உமே ஏன் உமேர், எதனால ஏன் இவ்வளவு மூன்று நாள் தாமதம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல என்னிடத்துல ஒரு குருவாள் இருக்கிறது, அந்த குருவால விஷத்தில் ஊற வைத்து அந்த நஞ்சு கலந்த குருவாலோடு முகமதை சந்திப்பதற்காக நான் தயாராகிறேன். அப்ப எந்த அளவிற்கு அவர்களிடத்தில் ஒரு வெறி இருக்கும், சுபஹானல்லாஹ். ஒரு கொலை வெறியோடு, ஒரு கொலை முயற்சியோடு அந்த மக்காவுல அந்த மலைக்குன்றுல இரண்டு பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசக்கூடிய ரகசியம் அவ்வளவு ரகசியமானது. அந்த அவங்க தனக்குள்ள பேசுவாங்களா, இது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நீ உன்னுடைய மனைவிட்ட சொல்லிடக்கூடாது, நானும் என்னுடைய மனைவிட்ட சொல்லிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ரகசியமாக இவ்வளவு பெரிய ஒரு சூழ்ச்சியை செய்யறாங்க ரெண்டு பேரும். மூன்று நாள் கழியுது. குருவாலை எடுத்துக்கொண்டு உமைர் இடுப்பில் சொருவிக்கொண்டு மதினாவுக்கு போறாங்க. அதுல இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, உமைருடைய மகனை பத்ரு போர்க்களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. கைதியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த சஃபான் கேட்பாரா, உமைரே, மதினாக்குள்ள நீங்க போறீங்க, நிறைய மனிதர்களை நீங்க சந்திக்க நேரிடும், அவங்க கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க, மதினாக்குள்ள போனீங்கன்னா எதுக்கு வந்த ஏன் வந்தேன்னு கேட்பாங்களே, என்ன சொல்ல போறீங்க? என்னுடைய மகனை மீட்டு கொள் மீட்டுக் கொள்வதற்காக பிணை பிணை தொகையை நான் என்ன செய்யறேன், கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மதினாக்குள்ள உமைர் போகிறார். போன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திப்பதற்கு